அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியூவர்ஸ், நான் இன்றைக்கி என்ன பேச வந்திருக்கிறேன்னு சொன்னால், அக்குர்னில் நீங்கள் எல்லாரும் அறிஞ்ச ஒரு விஷயம்தான். Milano வர்த்தகம் வந்து தீயில முழுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. இதை பற்றி வசந்தன் டிவியில் நீங்களாம் பார்த்திருப்பீங்க அந்த வீடியோவையும் கூட. வசந்தன் டிவியில் ஒரு சகோதரர் பேசியிருந்தார். தீயில ஆரம்பித்து ஏனோ தானோண்டு அவருடைய எல்லாத்தையுமே, அதாவது அக்குர்னில் இருக்கக்கூடிய அனைத்து கோபத்தையும் அவர் மேலே இருக்கக்கூடிய அனைத்து கோபத்தையும் கொட்டி தீர்த்துட்டாரு. ஹைர், நான் இதுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நான் சொல்லேன் என்னன்னு சொன்னால், இப்படி ஒரு விஷயம் வெளியாகிருச்சு தானே, இப்போ அக்குர்னில் இருக்கக்கூடிய பல நலவுகள் இன்ஷா அல்லாஹ் வெளியாகுண்டு. அதாவது அக்குர்னில் akurana மக்கள் அதே போல பல ஏரியா மக்களுக்காக வேண்டி செஞ்ச உதவிகளை இன்ஷா அல்லாஹ் சொல்லுவாங்க என்ற ரீதியில நான் சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில பல பேர் பல விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. சில பேர் வந்து பேட் கமெண்ட்ஸும் கூட பண்றாங்க, இல்லைன்னு இல்லை. அதோட நிறைய பேர் மாஷா அல்லாஹ் நல்ல பல கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அதுல ஓரிரு வீடியோவை நீங்க இன்ஷா அல்லாஹ் பாருங்க. நான் உங்களுக்காக சைட்ல தந்திருக்கிறேன், பாருங்க எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லுங்க.
ஸ்பெஷலாக இலங்கை போன்ற நாடுகள்ல நாம இனவாத பேச்சு, பிரதேசவாத பேச்சு, மதங்களுக்கு இடையில ஒரு பிரச்சனையை உண்டு பண்றது போன்ற எந்த ஒரு பேச்சுக்கும் பேசக்கூடாது. ஏனென்றால் நம்ம பட்ட அனுபவங்கள் போதும். அந்த அனுபவத்தால நாம் பாதிப்படை நாம் பாதிப்படைந்து நமது நாடும் பொருளாதாரத்துல பாதிப்படைந்திருந்தது. அதை பொருளாதாரத்துல அடைந்த பாதிப்பை மீட்டெடுக்கவே நம்மளுக்கு எத்தனை வருடங்கள் தேவைப்படும் இல்லையா? பொருளாதாரம் என்னும் போது எனக்கு ஞாபகம் வருகிறது. நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக what is the special in Akurana அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோல சர்ச் பண்ணி கொண்டிருந்த நேரம், அதுல இலங்கையில பொருளாதாரத்துல ஸ்பெஷலா பிசினஸ்ல வருமானத்தை ஈட்டி தர்றதுல மிக முக்கியமாக இருக்கிற ஊர்கள்ல ரெண்டு ஊர் இருக்கு. ஒன்று பேருவலை, ரெண்டாவது akurana. இப்போ இலங்கையில இருக்கிற பேருவலையும் அக்குரணையும் தூக்கி வெளியால வைத்து விட்டு ஸ்ரீலங்காவை மட்டும் நோக்கினால் நிச்சயமாக அது ஸ்ரீலங்காவில பொருளாதார பாதிப்பை நிச்சயமாக ஏற்படுத்தும். சோ ஒருவருடைய பேச்சு வேலை செய்யற கம்பெனிக்கு பாதிப்பு, சமூகத்துக்கு பாதிப்பு, நாட்டுக்கே பாதிப்பு.
உண்மையிலே வரலாறு ரீதியாக பார்த்தா akurana மக்கள் ஒரு தலைகுனிவை இஸ்லாமிய சமூகத்திற்கு முஸ்லிம்களுக்கு ஏற்படுத்திய ஒரு வரலாறு கொண்டவர்களா என்று கேட்டால் இல்லை. நான் இரண்டு ஆலிம்கள், முக்கியமான ஆலிம்கள் தொடர்பு கொண்டு கேட்டேன். ஜமியத்துல் உலமாவுடைய தலைவராக இருக்கின்ற அஷேக் ஷியாம் அவர்களையும், அதே போல பரீரா அரபு கல்லூரியினுடைய ஸ்தாபகரும் அதனுடைய அதிபருமாக இருக்கின்ற ஜௌஹர் ஹசரத் அவர்களை கோல் பண்ணி பல விஷயங்கள் கலந்துரையாடினோம். அதில் இருக்கிற விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதில் இந்த இந்த சமூகத்திற்கும் இந்த akurana வாழ் மக்கள் எவ்வளவு தூரம் முன்மாதிரியாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு அங்கிருக்கிற பல நிறுவனங்களுடைய ஒர்க்கை பற்றி நான் தெரிஞ்சு கொண்டதுல அந்த விஷயங்களை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள போறேன். அதுல முக்கியமான விஷயம் பைத்து ஜக்கா இருபது வருஷங்கள் உருவாக்கப்பட்டது. மிக முக்கியமாக வருஷத்துக்கு அவங்க இருபத்தஞ்சு கோடியை வந்து மக்களுடைய ஏழைகளுடைய பயன்பாட்டிற்கு அவங்க அதை செலவழிக்கிறதா சொல்லப்பட்டது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. மாசத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் வேற அவங்க செலவழிக்கிறாங்க. ஆதரவற்றவங்க, அனாதைகள், வயோதிபர்கள், நோயாளிகள் என்ற மாதம் மாதம் கொடுப்பனவு பின்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இருபத்தஞ்சு கோடி வேறையா இருபத்தஞ்சு லட்சம் மாசம் மாசம் பன்னிரெண்டு மாதங்களும் அவங்களுடைய பைத்து ஜக்காவோட ஆஃபீஸ் இயங்குது. இதே போல மாற்று மதத்தவர்களுக்கு இவங்க வீடு கட்டி கொடுக்கறது, தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குற பல்வேறு திட்டங்களை செஞ்சிருக்கிறாங்க. இவங்க முன்மாதிரி இல்லாதவங்களா, சுயநலவாதிகளான்னு கேட்கிறேன். வியாபாரத்தில் மோசடி செய்யறவங்களுக்கு இந்த மனப்பாங்கு வருமா? அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து தொழில் வாய்ப்பு, வெளிநாட்டு தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இந்த வருஷம் மட்டும் நூத்தி ஐம்பது பேருக்கு மிடில் ஈஸ்ட்ல தொழில் வாய்ப்பு வாங்கி கொடுத்திருக்காங்க. ஒரு அரசு செய்யற ஒரு வேலையை அந்த ஒரு சமூகம் செய்யறது உண்மையிலே ஒரு ஒவ்வொரு அக்குரண பிரஜையும் கொலரை தூக்கி பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். பைத்துல் மால் ஒரு நிதியம் இயங்குது, வட்டி இல்லாத கடன் கொடுக்குறாங்க. கடனை திருப்பி செலுத்தாட்டியும் பரவாயில்ல, தொழிலை முன்னேறுதியா அள்ளி கொடுக்குற ஒரு வழக்காறு பாருங்க. பைத்து ஜக்கா வேறையா, பைத்துல் மால் வேறையா, சமூக தக்காஃபுல், ஒவ்வொரு மனுஷனும் உயரணும்ன்ற ஒரு மனப்பாங்கு. இது சுயநலமா? இது முன்மாதிரியாக இல்லையா? இது ஒரு பக்கம் இருக்க, ஒரு கல்விக்காக இவங்களுடைய பயணம் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை தேடி பார்த்ததுல உண்மையிலே நமக்கு தெரியும், ரஹ்மானியா என்ற மதரசான்ற பேரை விட அக்குரண மதரசான்றதை அதுக்கு அப்படி சொல்றதா எல்லாருக்கும் தெரியும். அதை அவ்வளவு ஒரு மக்களுடைய உழைப்பால் உருவானது. ஐம்பத்தி மூணு வருஷங்கள் பலாயிரக்கணக்கான ஆலிம்களையும் ஹாஃபிர்களையும் உருவாக்கி மிகப்பெரிய ஒரு சேவையை செய்து, எத்தனை வருஷம்? ஐம்பத்தி மூணு வருஷம். மீசானி அரபு கல்லூரி ஒரு யூனிவர்சிட்டியோட தரத்தில் அதனோட பில்டிங் செட்டப், ஸ்விமிங் பூல் வச்சு, பேட்மிண்டன் வச்சு, ஃபுட்பால் வச்சு, எல்லா விஷயங்களையும் அதை பார்க்கறதே ஒரு ஒரு யூனிவர்சிட்டி, ஃபாரின் யூனிவர்சிட்டியை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அவ்வளவு தரமாக செஞ்ச ஒரு தனி மனிதனுடைய உழைப்பு மீசானி அரபு கல்லூரி இருபத்தி மூணு வருஷங்களை தாண்டி பயணிக்குது. அதே போல ரஷீதியா, சாதியா என்று சொல்லப்படுகின்ற அரபு கல்லூரிகள். அதே போல பெண்கள் தரப்புல பார்த்தீங்களா இருந்தா பரீரியா நூத்தி எழுபத்தி ரெண்டு ஆலிம்களாக ஆலிம் ஆலிம் பெண் பெண் குழந்தைகளை உருவாக்கி எல்லா மாவட்டத்திலும் அங்கே போய் படிக்கிறாங்க. நூத்தி ஆறு மாணவர்கள் இப்போது மாணவிகள் இப்போதைக்கு படிக்கிறாங்க. இப்படி ஒரு வளர்த்து வச்சிருக்கிறாங்க. மோமினாத் என்ற ஒரு கல்லூரி, ஆஹ் அதே போல தாருல் ஆயிஷா என்ற ஒரு கல்லூரி. ஒரு பக்கத்துல மார்க்கத்தினுடைய விஷயங்களுக்காக அர்ப்பணத்தோட செயல்படுறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னொருத்தர் பேசுனதுல சொன்னாரு, தொண்ணூறு விதமான அரச பாடசாலைகளோட பில்டிங் எல்லாமே அங்கிருக்கிற கனவந்தர்களால் கட்டி கொடுக்கப்பட்டது. இப்போதைக்கு முஸ்லிம் பாலிகா ஒரு பாடசாலைகளை இப்போதைக்கு பல கோடி ரூபாயோட ப்ராஜெக்ட் வைத்துட்டு இருக்குது இந்த மக்களால. தெலுங்குகாவத்த பாடசாலை, கசாவத்த பாடசாலை, குறுங்காவத்த பாடசாலை, இதுல எல்லாமே இப்போதைக்கு பல கோடி ரூபாயுடைய பொறுமதி மிக்க செலவுல வந்து பில்டிங் அந்த மக்கள் கட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது மட்டுமல்ல, அஸ்ஹர் சென்ட்ரல் காலேஜுக்கு வந்து ஒரு பஸ்ஸை வந்து பாடசாலை மாணவர்களோட பாவனைக்காக ஒரு தனி மனிதர் கொடுத்திருக்கிறாரு. அரசாங்கத்துக்கு எந்த சுமையும் அந்த ஊர்ல இல்லை. அதே போல ஏஜி ஆஃபீஸால ஒரு எலெக்ஷன், ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு அஞ்சு லட்சம் கொடுக்கறதாக இருந்தா மேல் மிச்சமான பணத்தை ஒரு பத்து லட்சமோ பதினஞ்சு லட்சமோ போட்டு அந்த குடும்பத்துக்கு ஒரு தரமான ஊட்ட கட்டி கொடுக்குற ஒரு வேலையை இந்த பைத்து ஜக்கா செய்யுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த மக்கள் வந்து சுயநலவாதியா, ப்ராடு பண்றவங்களா, அடுத்தவங்களை டிஸ்டர்பாக இருக்கிறவங்களா? அதே போல ஏஜ் ஆஃபீஸுக்கு தேவையான வளங்கள் எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு மஷூரா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, ஒரு தீ அணைப்புக்கு தேவையான வாகனங்களை செஞ்சு கொடுப்போமா அப்படி நிச்சயமா செஞ்சு கொடுப்பாங்க. வரலாறு தான் சொல்லுது. அது மட்டும் இல்லை, கோவிடால பாதிக்கப்பட்ட நேரம் மஜ்மா நகரில் ஜனாசாக்களை அடக்கணும், முதலாவது அதுக்கான ஜேசிபியை கொடுத்தது akurana மக்கள். அது மட்டும் இல்லை, எங்கேயாவது ஒரு அனர்த்தம்னு நினைச்சீங்கன்னா உடனடியாக முதலாவது நிவாரண பணமோ பொருளோ அந்த மக்களுக்கு போய் சேரும்டா, அது akurana மண்ணில் இருந்தால் முதலாவது வரும். எங்களுக்கு தெரியும், ஹசன் அசஹரி சொல்லியிருந்தாரு, சுனாமி அடித்த நேரம் வந்து முதலாவதாக காலையில் பொருட்களோட நிவாரணங்களை வந்து கிண்ணியா கிறங்கின கிண்ணியா மண்ணில் காலடி வச்சது அக்குரண மக்கள் பெருமையாக சொல்லியிருந்தார். இது எல்லாத்துக்கும் மேலே மூதூர் நகர மூதூர் கிராமத்தை வந்து அப்படியே பொறுப்பேற்று பல கோடி ரூபாய்க்கு அங்கே வீடுகள் கட்டி கொடுத்து தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வெளி மாவட்டங்கள் அவங்க தொழில் செய்கிறதாக இருந்தால் அங்கே இருக்கின்ற பள்ளி வாயில்கள், அங்கே இருக்கின்ற ஏழைகள், அங்கே இருக்கின்ற பாடசாலைகளுக்கு முதல் உதவி அங்கே இருக்கின்றவர்களாக தான் பெறும். அங்கே இருக்கின்ற இடங்களில் மதரசாக்களை உருவாக்கி கொள்வது. நான் எத்தனையோ இடங்கள்ல அங்கே தொழில் செய்கிறவங்களாக அந்த ஊர் செழிப்பாக இருக்கிறத பார்க்க முடியுது. இப்படி ஒரு சுயநலம் இல்லாதவங்க, கள்ளங்கபடம் இல்லாதவங்க, இவங்க எவ்வளவு நல்ல மனசு படைச்சவங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்ன தெரியுமா? இப்படி தேசிய மீடியால இப்படி ஒரு விஷயம் வந்துச்சு இல்லையா, இது வேற ஒரு ஊரை பத்தி பேசியிருந்தா நூற்றுக்கணக்கான வீடியோ வந்து விழுந்திருக்கும். அந்த மக்கள் வாய் திறக்கவே இல்லை. அதுலேயே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு இறக்க வாங்கி உள்ளவங்க, பிறர் துன்பம் துடைக்கிறவங்க அப்படின்னு ஒரு விஷயம் நாங்கள் கண்டிப்பாக பேசியாகணும். அந்த மக்களை நாங்கள் பாராட்டியாகணும். இப்படி ஒரு எல்லா அம்சங்களையும் உள்ளடக்கி ஒரு இஸ்லாமிய இஸ்லாமிய விழுமியங்களோட வாழுகின்ற ஒரு சமூகம், பிற சமூகத்தார்கள் வந்து நிறைய முன்மாதிரி மிக்கவங்களாக இவங்களை பார்க்குறாங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் எதனால பேசப்பட்டது என்பது அது விடை தெரியாத ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. நல்ல இடங்களில் நல்லவர்களும் உண்டு, கெட்டவர்களும் உண்டு. உண்மையிலே அந்த பாதை எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் நம்ம நாட்டை பொறுத்த வகையில பாடசாலை விடுற நேரம், பாடசாலைக்கு போற நேரம், ஆஃபீஸுக்கு விடுற நேரம், ஆஃபீஸுக்கு போற நேரம் எப்போதும் பிளாக் ஆயிருக்கு. எந்த நகரம் இதுக்கு அப்பாற்பட்டதாக விதிவிலக்கா இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இல்ல, அதுக்கு காரணம் வந்து நம்மளோட நிர்வாக அமைப்புகள் தான், நம்மளோட அரசு அமைப்புல இருக்கிற விஷயங்கள் தான். காரணம் என்ன, ஆங்கிலேயர்கள் கட்டித்தந்த
மாஷா அல்லா அல்ஹம்துலில்லாண்டு நீங்க எல்லாம் இதை அறிஞ்சிருப்பீங்களோ என்னமோ தெரியா. இவங்க சொன்னதை MEEZAN TV, அதாவது MEEZAN TV என்று சொல்லி யூடியூப் சேனல் செய்யக்கூடிய சகோதரர் அவர் மாஷா அல்லாண்டு பல தகவல்களை அறிஞ்சு சொல்லியிருக்கிறாரு. இது வந்து நான் சொல்றேன், நான் நினைக்கிறேன் என்னன்னு சொன்னா, இந்த இவர் சொன்ன MEEZAN TV யூடியூபர் சொன்ன பல முக்கியமான விஷயங்கள்ல நிறைய விஷயங்கள் akurana மக்கள் கூட தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா akurana வந்து பரா அடிச்சு கொண்டு செய்யற இல்லை. அக்குறணையும் தான் நலவுகளை வந்து யாரும் செய்யும் போது பரா அடிச்சு கொண்டு செய்ய மாட்டாங்க. அதன் அடிப்படையில தான் மாஷா அல்லா அல்லாவுக்காக வேண்டி செய்யப்பட்ட அனைத்து நலவுகளும் கூட ஆஹ் அல்லாவுக்காக வேண்டி. அதனால நிறைய akurana மக்களுக்கு கூட இந்த விஷயம் தெரியாம இருக்கும். அதே போல இதுல எனக்கு கூட சில ஆச்சரியமாக சில விஷயங்கள் இருந்துச்சு இவர் சொன்னதுல மாஷா அல்லாஹ். அதே போல இன்னும் இவர் அறியாத பல விஷயங்கள் இருக்குது. நான் வந்து இந்த காணொலியை நான் வந்து பெருமைக்காக வேண்டி ஆஹ் இந்த விஷயங்களை வந்து நான் உங்கள்கிட்ட எத்தி வைக்கணும்னு வைக்கல. கட்டாயமாக நான் வந்து அந்த இதுல சொல்லியிருந்தேன் தானே, அதனாலையும் அடுத்தது இன்னும் சில பேர் தேவையில்லாத நினைப்புகள் நினைக்கக்கூடிய அவங்களுக்கும் தான் இந்த காணொலியை நான் வைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இதை பிறரோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஆஹ் ஏண்டா அவங்களும் இன்ஷா அல்லாஹ் விளங்கிக் கொள்ளட்டும். இன்னும் சில பேர் வந்து அவங்களுக்கும் இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் செய்யறதுக்காக வேண்டி. அதோட என்ன சேனலை புதுசாக பார்த்து கொண்டிருக்கிறீங்களா, கட்டாயம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கன்ல ஆல் கொடுத்துக் கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.